Okay Rajesh bro, நம்ம இப்போ வந்து இப்போ இன்ஸ்டால் பண்ண போகிறோம்.
ம் ஆ பார்க்கலாம் சார்.
எப்படி இன்ஸ்டால் பண்ணதுன்னு பார்க்கலாமா? ஓகே, இப்போ என்ன பண்ணியிருக்கீங்க? இப்போ இது செப்பரேட் செப்பரேட்டாக இருக்கா, கனெக்ட் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, கனெக்ட் பண்ணணும் சார், இனிமேல் தான் கனெக்ட்.
இப்போ இதை தூக்கி காட்டுங்க, கனெக்ட் ஆகலை. இப்போ நம்ம நார்மலாக வந்து கடையில் வாங்கிட்டு வந்தோம்னா இப்படி தான் இருக்கும்.
ஆமாம் சார்.
சுற்றி காட்டுங்க. இப்போ இங்கே தான் பாசிட்டிவ் நெகட்டிவ் டெர்மினல் மாட்டுறது, வேறு ஒன்றும் இது இல்லை.
ஆமாம் சார்.
பின்னாடி எந்த இதுவும் இல்லை, ஓப்பன் டைப் எதுவுமே கிடையாது. ஓகே, இன்வெர்ட்டரில் இதை நான் ஆஸ் யூஸ்வல் நம்ம வீட்டில் இருக்கிற இன்வெர்ட்டர் மாதிரி தான் வருது.
ப்ளஸ்ஸு மைனஸ்
ஓகே ஓகே ஓகே, மாட்டுங்க பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாசிட்டிவ் டெர்மினலில் பாசிட்டிவ் கனெக்ட் பண்ணிடுறீங்க. Okay
negative negative
okay, கொஞ்சம் ஸ்பார்க்லாம் வருது, பட் அது பயப்பட தேவையில்லை.
வராது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இதெல்லாம்
ஸ்பார்க்குன்றது எல்லா பேட்டரியிலையுமே வரும் sir.
ஓ, எல்லா பேட்டரிலையுமே Okay
Not only lead acid. Spark அப்படின்றது எந்த பேட்டரியை டச் பண்ணாலும் அந்த ப்ளஸ் மைனஸ் டச் பண்ணும்போது ஒரு ஸ்பார்க் வந்து வரும்.
வரத்தான் செய்யும், வரத்தான் செய்யும்.
சேஃப்டி.
ஆக்சுவலாக இப்போ ஒரு லெட் ஆசிட் 150 AH நகட்ட கூட முடியாது, இழுக்கிறது கஷ்டம்.
ஒரு 60 கிலோ வெயிட்டு, எந்த லெட் ஆசிட் பேட்டரியாக இருந்தாலும் எந்த பிராண்டாக இருந்தாலும் 60 கிலோ வெயிட்டு கம்மி, 150 ஆம்ஸ் கிடையாது.
ஆ ஆ ஆ கிடையாது.
4 பேர் சேர்ந்தா தூக்கணும் அதை.
கரெக்ட். ஆ
இது ஒரு ஆள் தூக்கிட்டு அப்படியே எங்கே வேணால் தூக்கிட்டு அப்படியே எங்கே வேணால் போயிட்டே வந்துகிட்டே இருக்கலாம்.
ஆ ஓ, சிம்பிள் இதுதான்.
சிம்பிளாக முடிஞ்சிடும், மெயின்டெனன்ஸே கிடையாது, அவ்வளோதான்.
ஓ, மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ. இப்போ வந்து நம்ம எவ்வளோக்கு இதை சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம்?
ஆமாம், இப்போ கஸ்டமர்ஸ் நினைக்க வாய்ப்பு இருக்குது, இதனடா இவ்வளோ சின்னதாக இருக்குது, சூட்கேஸ் மாதிரி இருக்குது, இது கம்மியாக இருக்குது, இது விலை 50,000 60,000 ஏதோ இருக்க போகுதுன்னு நினச்சிப்பாங்க.
ம் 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 ம்
அவ்வளோ விலையெல்லாம் கிடையவே கிடையாது.
Hello friends, welcome to our channel Neelakuruvi. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா battery அண்ட் இன்வெர்ட்டரை பற்றின வீடியோஸ்லாம் நிறையா பார்த்துருப்பீங்க. அதிலே முக்கியமாக வந்து Olive Power அப்படின்ற நிறுவனத்தினுடைய அந்த battery அண்ட் இன்வெர்ட்டர்ஸ்லாம் நிறையா பார்த்துருப்பீங்க. ஸோ அதே நிறுவனம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா லித்தியம் பேட்டரியை யூஸ் பண்ணி ஒரு இன்வெர்ட்டரு காம்போவை கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அந்த நிறுவனம் வந்து எந்த மாதிரியான battery பேக்கப்பில் கொடுத்துட்ருக்காங்க, என்ன விலையில் கொடுத்துட்ருக்காங்கன்ற போன்ற விவரங்கள்லாம் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hello sir.
Hello sir.
வணக்கம் சார். என்ன புது விதமான ஒரு டெக்னாலஜிக்குள்ளே போகிறீங்க போருக்கு? நம்ம லெட் ஆசிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம், இப்போ புது விதமான ஒரு டெக்னாலஜிக்குள்ளே வந்திருக்கிற மாதிரி தெரிஞ்சது.
ஆமாம்,
ஸோ நம்ம என்ன மாதிரியான டெக்னாலஜிக்குள்ளே வந்திருக்கோம், என்ன மாதிரியான battery இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்கள்.
அதான் சார், உங்கள்கிட்ட இவங்க நம்ம வீடியோஸே வந்து நிறைய வீடியோஸ் நம்ம போட்டிருக்கிறோம்.
ஓகே.
இன்வெர்ட்டரு பேட்டரியை பற்றி நிறைய வீடியோஸ் நம்ம போட்டிருக்கிறோம்.
ம் கரெக்டு.
இருந்தாலும் நம்ம அதெல்லாம் பார்த்தது எல்லாமே லெட் ஆசிட் பேட்ரிஸு, நார்மல் இன்வெர்ட்டர்ஸ் தான் இது வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
ம் ம்
இந்த பேட்டரியோடைய அடுத்த அட்வான்ஸு தான் பார்த்தீங்கன்னா lithium battery.
ம்
ஸோ அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் உங்களுக்கு, நல்ல க்ரோத்தில் அது போயிட்டுருக்கு.
ம்
எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் எல்லா செக்மெண்ட்லேயும் அது வந்து நிறையா க்ரோத்தில் போயிட்டுருக்கு. அது நம்ம இந்த இன்வெர்டர் பேட்டரியிலையும் நிறையா கஸ்டமர்ஸு கால் பண்ணி இந்த லித்தியம் battery எங்களுக்கு கொடுங்க, லித்தியம் battery கொடுங்கன்னு நிறையா கஸ்டமர்ஸு கேட்பாங்க.
ஆ ஆ ஆ
ஏன்னா அதனுடைய அட்வான்டேஜை அவங்க புரிஞ்சுக்கிட்டு கேட்பாங்க.
கரெக்டு. ஆ ஆ
ஆனால் இது வரைக்குமே என்னன்னா இந்த பாப்புலர் பிராண்ட்ஸில் ட்ரஸ்டட் பிராண்டில் அந்த lithium battery வந்து இது வரைக்கும் இல்லாமையே இருந்துச்சு.
ம் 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 கரெக்டு. ஆ
ஸோ நாமளும் கேட்குற கஸ்டமர்ஸுக்கு வந்து இல்லை எல்லாம் சொல்லிட்டு இருந்தோம். லோக்கல் பிராண்ட்ஸில் நல்லா இந்த லோக்கல் பிளேயர்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அவங்க அந்த வீட்டில் வச்சுக்கிட்டே செஞ்சுக்கிட்டு வாங்கிட்டு கொண்டுக்கிட்டு இது லித்தியம் இது லித்தியம் இது லித்தியம் லித்தியம் போட்டுட்டு இருந்தாங்க.
ஆமாம், கரெக்ட். ஆ
தவிர நம்ம அந்த மாதிரிலாம் வாங்கி கொடுத்து கஸ்டமரை வந்து நாளைக்கு சர்வீஸ்லாம் இது ஆகி போச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும் சொல்லி நம்ம இது வரைக்கும் பண்ணாமே இருந்தோம்.
ஆமாம், சேஃப்டி இல்லாமல் பண்ண முடியாது. ஆ கரெக்ட். ஆ
பட் இப்போ அதுக்கு ஒரு முடிவு வந்துருச்சு.
ஓகே.
இதுதான் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, ஈஸ்ட் மேன்.
ம் ஆ
இப்போ இந்த கம்பெனியில் இந்த மாதிரி lithium inverter, lithium inverter, lithium பேட்டரியை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ஆ ஆ ம் ஓஹோ, ஓகே. லித்தியம் இன்வெர்டர். இப்போ லித்தியம் பேட்டரினா லித்தியம் அயனா லித்தியம் ஃபெரோபாஸ்பேட்டா? நான் லித்தியம் நிறையா இருக்குது.
இது வந்து not only lithium கிடையாது.
ஆ
இந்த பாருங்க, LFP Lithium iron phosphate தான் இது.
ஓ, LFP. ஆ ஆ ஓகே. இப்போ வந்து லெட் ஆசிடுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசப்படுது? எந்த மாதிரியான இதில் வேறுபடுது?
லெட் ஆசிடு தெரியும் உங்களுக்கு, இவ்வளோ பெரிய வெயிட்டை தூக்கணும், இவ்வளோ பெரிய வெயிட்டை தூக்கணும்.
ம் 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 கரெக்டு. ஆமாம்.
வெயிட்டு ஃபஸ்ட்டு வந்து வெயிட்டு அது
ஆ கரெக்ட். ஆமாம், வெயிட்டு ரொம்ப வெயிட்டு, ஹேண்டில் பண்ண முடியாது.
ஒன்று.
ஆமாம்.
இன்னொன்று அதில் இருந்து கொஞ்சம் அந்த ஆசிடு ஃபியூமுன்றது அது வெளியே வந்துக்கிட்டு தான் கொஞ்சம் லைட்டாக இருக்கும்.
ஆ ஆ ஒரு தண்ணி மாதிரி நீர் கசிவு மாதிரி இருக்கும். ஆ ஆ ஆ கரெக்டு.
ஆசிடு ஃபியூம்ஸு, ஆசிடு ஸ்பில்லிங்கு இதெல்லாம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பட் அதை விட இதில் வந்து இந்த லைஃப் ஸ்பேன் வந்து இது ஒரு 5 to 6 years life ஸ்பேன்னா இது வந்து லித்தியம் அந்த பாஸ்பேட்ன்றதை வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 to 10 years வரைக்கும் லைஃப் ஸ்பேனுன்றாங்க.
ஆ ம் ஆ ஆ ஓஹோ.
ஹெல்த்துக்கு வந்து ஃபுல் 100% சேஃப்டி.
ஆ
இது சேஃப்டி எங்கே வேணால் வச்சுக்கலாம், ஏசி ரூமில் வச்சுக்கலாம், எங்கே வேணாலும் வச்சுக்கலாம்.
சேஃப்டி தான் அது. ஓகே. ஆ ஆ ஆ
ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையாது.
கிடையாது.
காம்பேக்டாக இருக்குது, எங்கே வேணாலும் ஷிஃப்ட் பண்ணி ஈஸியாக நம்ம கேரி பண்ணிக்கிட்டு போகலாம்.
ஹேண்டில் பண்ணுறது ஈஸி. ஓ ஆ ஓ சூப்பர் சார்.
ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இது. ஏன்னா இந்த ஒரு லெட் ஆசிட் பேட்டரிலாம் ஒரு 60-70 கிலோ battery வரும்போது அதை தூக்கி மேலே வச்சு அதை மறுபடியும் கேரி பண்ணிட்டு போகிறதெல்லாம் ரொம்ப சில கஷ்டங்கள்லாம் இருக்குது இல்லைங்களா?
ஆ ம் ஆமாம். ஆ இருக்கு. ஆமாம்,
அது இதில் கண்டிப்பாக 100% வந்து கிடையாது. இதில்
கிடையாது. ஓகே, அதாவது ஸ்பேஸும் பிடிக்காது.
ரொம்ப ஸ்பேஸ் பார்த்தீங்களா, இது அவ்வளோதான்.
ஆ சார் சரி, சிம்பிளாக தூக்குற மாதிரி இருக்கு.
இந்த பாருங்கள், இவ்வளோதான், அவ்வளோதான். ஜஸ்ட் ஒரு சூட் கேஸ் தான்.
ஆ
அப்படியே தூக்கிக்கிட்டு அப்படியே போக வேண்டியது தான்.
ஓ
எங்கே வேணாலும் தூக்கிட்டு போயிட்டு எங்கே வேணாலும் வச்சுக்க வேண்டியது தான்.
Okay, super.
இது வந்து கிட்டத்தட்ட 150 ஆம்ஸுக்கு ஈக்குவல்.
ஓ 150 ஏஹெச்சுக்குரிய இது.
நார்மலாக ஒரு லெட் ஆசிட் பேட்டரியில் 150 ஆம்ஸுக்கு இது ஈக்குவல்.
ஆ ம் ஓ ஆக்சுவலாக இப்போ ஒரு லெட் ஆசிட் 150 ஏஹெச்லாம் நகட்ட கூட முடியாது, இழுக்கிறது
இது ஒரு 60 கிலோ வெயிட்டு. எந்த லெட் ஆசிட் பேட்டரியா இருந்தாலும் எந்த பிராண்டா இருந்தாலும் 60 கிலோ வெயிட்டு கம்மி, 150 ஆம்ஸ் கிடையாது.
கிடையாது.
4 பேர் சேர்ந்தா தூக்கணும் அதை.
கரெக்ட்.
இது ஒரு ஆள் தூக்கிட்டு அப்படியே எங்க வேணா தூக்கிட்டு அப்படியே எங்க வேணா போயிட்டே வந்துட்டே இருக்கலாம்.
ஓ, சிம்பிள். இதுதான்
சிம்பிளா முடிஞ்சிடும். மெயின்டெனன்ஸே கிடையாது.
ஓ, மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ.
அவ்வளோதான்.
ஓ, சூப்பர் சார்.
இப்போ அந்த லெட் ஆசிட் பேட்டரியா இருந்தால் எப்படி பார்த்தாலும் 8 மாதம் 10 மாதம் ஒரு தண்ணியை ஊற்றணும், டிஸ்டில் வாட்டர் ஊற்றணும், சில பேர் மறந்து இருந்து போயிடுவாங்க.
ம். ஆமாம் ஆமாம், அந்த ஃப்ளோட்டிங் வால்வு பார்க்கணும், எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
பார்க்கணும், செக் பண்ணிட்டு போடணும் இல்லைங்களா?
ஆமாம்,
இதில் அந்த வேலையே கிடையாது.
கிடையாது. ஓ, சூப்பர்.
மாட்டினோம், மறந்துட்டோம், அவ்வளோதான்.
ஆ. ஓ. ஆ.
எந்த மெயின்டெனன்ஸும் இதில் கிடையவே கிடையாது.
ஆ, கிடையவே கிடையாது. ஓகே.
இப்போ இது பெரும்பாலும் இது சீனியர் சிட்டிசன்ஸ்லாம் இருக்கிறாங்க.
ஆமாம்.
இப்போ அவங்க சன் எல்லாம் அப்ராடில் இருப்பாங்க.
ஆ.
அவங்களாலாம் இந்த மேலே ஏரியெல்லாம் பார்த்து வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது லெட் ஆசிட் பேட்டரியை.
கரெக்டு. ஆ.
அவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓ, சூப்பர் சார், சூப்பர்.
அப்புறம் வீட்டில் இருக்கிறவங்க இந்த ரொம்ப சின்ன கிட்ஸ்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, இந்த ஃபியூம்ஸ் எல்லாம் ஒத்துக்காத இருக்கலாம் இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப வந்து சேஃப்டியாக இருக்கும்.
ஆமாம். ஆ ஆ ஆ. சேஃப்டியானது.
பட் let ஆசிடோடைய அட்வான்ஸு lithium battery தான்.
ஆ
இனிமேல் lithium battery தான் அனதர் 1 இயர் 2 இயரில் ஃபுல்லாக வந்து லெட் ஆசிட்லாம் போயிட்டு லித்தியம் பேட்டரியாக தான் மாறப்போகுது.
ஆ. உலகமே மாறப்போகுது.
ஃபஸ்ட்டு அந்த ஈஸ்ட்மேனோட கம்பெனியில் இது வந்திருக்கு.
ஆ. ம். Super sir.
இது ஒரு 150 ஆம்ஸுக்கு ஈக்குவலான battery இது.
ஆ. ஓகே சார், இப்போ இதில் வந்து இன்வெர்டர் நான் வந்து ஆல்ரெடி நான் வச்சுருக்கேன், லெட் ஆசிட் போட்டிருக்கேன். அந்த லெட் ஆசிடை தூக்கிட்டு நான் இந்த இதை வந்து இன்சர்ட் பண்ணிக்க முடியுமா?
இல்லை, இப்போது இந்த கம்பெனியில் பார்த்தீங்கன்னா தனியாக பேட்டரியை வந்து கொடுக்கல அவங்க இது வரைக்கும்.
ம் ம். ஓ ஓ ஓகே.
வாங்கினா ஃபுல்லாக செட்டாக அவங்களுடைய அந்த இந்த லித்தியம் பேட்டரிக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி அந்த இன்வெர்டரை வந்து அவங்க கொடுத்துருக்குறாங்க.
ஆ ஆ ஆ.
அவங்க இந்த பேட்டரியை தனியாக ஒரு இன்வெர்டரில் போடுறதுக்கு அவங்க ரெக்கமெண்டு பண்ணலை.
ஓ, ஓகே. பண்ணலை. ஓ, அவங்க அவங்க கான்ஃபிகரேஷனில் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க.
அவங்களுடைய அந்த இன்வெர்டரில் கொடுத்தா மட்டும்தான் அதை போட முடியும்.
ஆ. ஓகே.
மற்ற இன்வெர்டருக்கு போடுறதுக்கு அவங்க ரெக்கமெண்டு பண்ணலை. அவங்க இந்த 1200 VA inverter இது.
பண்ணலை. ஓகே. ம் ம்.
இந்த பார்த்தீங்கன்னா LCD டிஸ்பிளேவோட வந்துடும் உங்களுக்கு.
ஓகே.
ஃபுல்லாக 1200 VAவே கொடுக்குறாங்க.
ஓ, 1200 VA. Ah.
VA full VA.
ஓ,
வாட்ஸு கணக்கில் உங்களுக்கு ஒரு 960 வாட்ஸ் வரைக்கும் போடலாம்.
ஓகே.
இப்போ இதில் நம்ம என்ன யூஸ் பண்ணலாம்?
ம்
கிட்டத்தட்ட ஒரு 2 பெட்ரூம் 3 பெட்ரூம் உள்ள வீட்டுக்கு நல்லா சஃபிஷியண்ட்டாக இருக்கும் இது.
ம். ஓஹோ ஓ.
ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 லைட் யூஸ் பண்ணலாம்.
ம் ம்
6-7 லைட்டு, ஒரு கண்டிப்பாக 5-6 ஃபேன் போட்டுக்கலாம்.
ம் ம் ம்.
இல்லைன்னா ஒரு 3 லைட்டு, ஒரு 3 fan, TV, computer, wifi, charging, plug point எல்லாத்தையும் போட்டுக்கலாம்.
எவ்வளோ நேரம் பேக்கப் வரும்?
ஒரு 2 லைட்டு 2 ஃபேன் ஒரே சமயத்தில் போட்டால் 6 to 7 hours வரைக்கும் பேக்கப்பு கிடைக்கும்.
ஆ. ஓ, 6 to 7 hours வரும்.
அதான் நான் சொன்ன மாதிரி முதல்லயே லெட் ஆசிட்ல ஒரு 150 ஆம்ஸில் என்ன பேக்கப் வருதோ அந்த சேம் பேக்கப்பு இதில் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க அவங்க.
ஆ. ம். ஓ ஓ சூப்பர் சார், சூப்பர். இப்போ வந்து அதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டிஸ்சார்ஜ் ஆகாது, ஒரு 75% தான் யூஸ் ஆகிற மாதிரி இருக்கும்.
அதனால தான் சொல்கிறேன் நான்.
ஆ
ஆமாம், இப்போ இந்த நார்மல் லெட் ஆசிட் பேட்டரியில் இப்போ ஒரு 150 ஆம்ஸ் இருக்குது அப்படின்னா 100% டிஸ்சார்ஜ் ஆக்க முடியாது.
ஆ ம் ம்
ஒரு சில கம்பெனியோடைய அந்த பிராண்டை பொறுத்து 80%, 75%, 70% அந்த டிஓடியை வந்து அதை ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க.
ம் ம் ம்
அதில் 100% நம்ம எடுக்க முடியாது.
ஆ கரெக்டு கரெக்ட்.
இது 100% டிஸ்சார்ஜ்.
ஓ ஓகே. இப்போ வந்து ஃபுல்லாகவே இதில் யூஸ் பண்ணிக்கலாம்.
அதனால் ஃபுல்லாக அந்த சார்ஜிங் வந்து நம்ம டிஸ்சார்ஜ் பண்ணி நம்ம சார்ஜிங் பண்ணிக்கலாம்.
ஆ பரவாயில்ல, இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அதாவது ஸ்பேஸு இப்படி ஆக்குபை பண்ணுறதில்ல, வெயிட்லெஸ்ஸு, அதே சமயத்தில் 100% பவர் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம்.
100%. ஆமாம், வெயிட்லெஸ்ஸு 100% பவர் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ ஓகே சார். இப்போ அந்த மாதிரி சார்ஜிங் டைம்லாம் வந்து எப்படி, எவ்வளோ தூரம் ஒரு தடவை?
சார்ஜிங்கு நார்மல் இப்போது லெட் ஆசிட் battery சார்ஜ் ஆகிறத விட இது வந்து குயிக்காக சார்ஜ் ஆகிடும் சார்.
ஆ குயிக்காக சார்ஜ் ஏறிடும்.
இப்போ இந்த பேட்டரியெல்லாம் சார்ஜ் ஆகிறதுக்கு இப்போ நான் ஒன்ஸ் ஃபுல் டிஸ்சார்ஜ் பண்ணிவிட்டு மறுபடியும் சார்ஜ் பண்ணால் ஒரு 5 to 6 ஹவர்ஸில் இது ஃபுல் சார்ஜ் ஆகிடும்.
ஆ ஆ ஆ ஆ ஓ super sir. 5 to 6 hours.
வேற அந்த 150 amps நம்ம நார்மல் பேட்டரிலாம் கிட்டத்தட்ட ஒன்ஸ் ஃபுல் டிஸ்சார்ஜ் ஆயிடுச்சுனாலே மோர் தென் 15 ஹவர்ஸுக்கு மேலே வரும்.
ஆ கரெக்ட், ஃபுல் சார்ஜ் ஆகிறதுக்கு.
ஸோ அதில் ஆகக்கூடிய கரண்ட் பில்ஸ் எல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் இதில் வந்து நம்ம வந்து ரொம்ப மிச்சப்படுத்திக்கலாம், ரெடியூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம். ஆ ரொம்ப ரெடியூஸ் பண்ணிக்கலாம். சரி, குயிக் சார்ஜிங் ஆயிரும்.
சார்ஜிங் குயிக் சார்ஜிங் தான் எல்லாமே இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த இன்வெர்டர்ஸை வந்து அவங்க அசம்பிள் பண்ணியிருக்கிறாங்க, செட் பண்ணியிருக்காங்க, எல்லாம் சேஃப்டி பண்ணியிருக்காங்க சார் அவங்க.
ஆ ஓ அதில் உள்ள பிஎம்ஐஸ்லாம் சேஃப்டியாக தான் இருக்கும். ஓகே. ஏன்னா இப்போது சில பேர் என்ன சொல்லுவாங்க, லெட் ஆசிடு விட வந்து இது வந்து லித்தியம் அயன்லாம் வந்து டேஞ்சரு, வெடிச்சிரும்லாம் பயப்படுவாங்க.
இல்லை இல்லை இல்லை
இது சேஃப்டியை பொறுத்து இது எப்படி சேஃப்டியாக இருக்கும்?
இல்லை, அது வெறும் லித்தியம் சொல்லுவாங்க இல்லையா, அதில் அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது.
ஆ ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா LFP.
ஆ
இந்த எல்எஃபின்றதுல அந்த லித்தியம் அயன் ஃபாஸ்பேட் இருக்குதுல்ல, அதில் இது வரைக்கும் அந்த மாதிரி எந்த விதமான அந்த வெடிக்கிறது கிடிக்கிறது அதெல்லாம் இதுவரைக்கும் எதுவுமே கிடையாது.
ம் ஆ ஆ கிடையாது.
இது 100% வந்து இந்த எல்எஃபின்ற இந்த டெக்னாலஜி வந்து 100% சேஃப் தான் சார்.
ஓகே. ஆ
அதில் வெறும் லித்தியம் சொல்கிறாங்க இல்லையா, அதில் மேபி அந்த ப்ராப்ளம் ஏதாவது இருந்துக்கலாமே தவிர இந்த எல்எஃபியில் இதில் எந்த ப்ராப்ளமும் கிடையாது சார்.
சூப்பர் சூப்பர். ஆமாம். வெறும் ஆ கிடையாது.
அதில்
அதாவது லித்தியம் அயனில் இருக்கிற அந்த டேஞ்சர் வந்து லித்தியம் ஃபெரோபாஸ்பேட்டில் கிடையாது.
கிடையவே கிடையாது, கிடையாது சார்.
ஓகே, அதை தான் கேட்குறேன். இப்போ அடுத்த மாடல் எதுவும் வருதா?
அடுத்த மாடலு 150 ஆம்ஸ் இருக்குது.
ஆ ஓ
அதில் அது ஒரு 200 ஆம்ஸுக்கு ஈக்குவல். அது இப்போதைக்கு இதில் ரெண்டு மாடல் தான் கொடுத்துருக்குறாங்க சார் அவங்க.
ஈக்குவலானது. ஓ சூப்பர். ஆ ரெண்டு தான் இருக்குது.
ஒரு LFP 160, LFP 240 ரெண்டு மாடல் கொடுத்துருக்காங்க அவங்க.
ஆ ஓகே
ஒன்று வந்து 150 ஆம்ஸுக்கு சமம், இன்னும் ஒன்று 200 ஆம்ஸுக்கு சமம்.
ஓகே சமம். ஓகே.
இவ்வளோ தான் வந்திருக்கு.
ஆ
நெக்ஸ்ட் 2-3 மந்த்ஸில் வந்து பெரிய லெவலில் அவங்க வந்து 36 வோல்ட்டு 48 வோல்ட்டுன்னு பெரிய லெவலில் அவங்க வந்து ப்ரொடக்ஷனில் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஒரு அனதர் 3 மந்த்ஸுக்குள்ளே பெரிய இன்னும் கொஞ்சம் 48 வோல்ட்டு 60 வோல்ட்டு அந்த மாதிரி வந்து நிறைய பேட்டரிஸை வந்து அவங்க வந்து ப்ரொடக்ஷன் மார்க்கெட்டுக்கு வரப்போகுது சார்.
பண்ண போகிறாங்க. ஆ மார்க்கெட்டுக்கு வரப்போகுது. சரி, ஆனால் இப்போ இது வந்து டேரெக்டாக வந்து இப்போ வந்து ஆஃப் கிரிட் சிஸ்டத்துக்குலாம் யூஸ் பண்ண முடியுமா? அதான் சோலாரை போட்டு யூஸ் பண்ணலாமா, இல்லை வீட்டுக்குள்ளே யூஸ் பண்ணுற இதுதானா?
இது அதான் இப்போதைக்கு இந்த battery அவங்க வந்து நார்மல் அந்த வீட்டுக்கு தேவையான அந்த இன்வெர்டரோட மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்களே தவிர இந்த சோலாரோட இது வரைக்கும் வந்து அவங்க வந்து இது வரைக்கும் ரெக்கமெண்ட் பண்ணலை.
ஆ தான் கனெக்ட் பண்ண முடியும். ஓகே. ரெக்கமெண்ட் பண்ணல.
இது நார்மல் இன்வெர்டர் நார்மல் பேட்டரிக்காக கொடுத்துருக்குறாங்க.
ஓகே.
சோலார் செக்மெண்ட்டுக்கு அவங்க தனியாகவே அந்த ஈஸ்ட்மேன் கம்பெனியில் தனியாகவே பேட்டரிஸ் அதில் இருக்குது அவங்க கிட்ட.
ஆ ஓ
அந்த பேட்டரிஸு நம்ம அவங்க வெப்சைட்லாம் பார்த்தா எல்லா மாடல்ஸும் அவங்க போட்டிருக்கிறாங்க.
போட்டிருப்பாங்க.
அவங்க இப்போதைக்கு நாம கிட்ட இருக்கிறது இந்த வீட்டுக்கு தேவையான அந்த ஹோம் பர்பஸுக்கு தேவையான ஆஃபீஸ் பர்பஸ் தேவையான battery inverter மட்டும் கொடுத்துருக்குறோம் சார் நம்ம இங்கே.
ஓகே. ஆ ஆ ஆ okay, super sir, super. Okay sir, இப்போ தான் முக்கியமான கொஸ்டின். இப்போ வந்து நம்ம எவ்வளோக்கு இதை சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம்?
ஆமாம், இப்போ கஸ்டமர்ஸ் நினைக்க வாய்ப்பு இருக்குது, இதனோட இவ்வளோ சின்னதாக இருக்குது, சூட்கேஸ் மாதிரி இருக்குது, இது கம்மியாக இருக்குதே, இது விலை 50,000 60,000 ஏதோ இருக்க போகுதுன்னு நினச்சிப்பாங்க.
ம் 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 ஓகே.
அவ்வளோ விலையெல்லாம் கிடையவே கிடையாது. இப்போ நார்மலாகவே ஒரு நார்மல் இன்வெர்டர் பேட்டரியில் ஒரு 1200 விஏவும் ஒரு 150 லெட் ஆசிட் battery வாங்கினா ஒரு 23,000லேருந்து 24,000 வந்துடும்.
ம் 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 ம்
battery 5 வருஷம் வாரண்டியாக இருக்கும்போது.
ஓகே.
3 வருஷம் வேணா 2 வருஷம் வாங்கினா விலை கம்மியாக இருக்கும்.
ம்
5 வருஷம் வாரண்டி let ஆசிட்லையே பார்த்தீங்கன்னா 23 பிராண்டுக்கு ஏற்ற மாதிரி 22,500, 23, 24ல் வந்துடும்.
ம் ம் ஓகே.
ஆனால் இதில் அவங்க இந்த லித்தியம் இன்வெர்டர், இந்த லித்தியம் பேட்டரியவே உங்களுக்கு காம்போ ப்ரைஸில் டேக்ஸ் வந்து கம்மியாயிடுது.
ம் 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 ஓ
என்ன பியூட்டினா, இப்போ நார்மலாக நம்ம லெட் ஆசிட் பேட்டரியில் பார்த்தீங்கன்னா 28% டேக்ஸ் பேட்டரிக்கு தனியாக வரும், இன்வெர்டருக்கு 18% டேக்ஸ் வரும். ஆனால் இது அவங்க காம்போவாக கொடுக்கறதுனால 18% டேக்ஸ்லேயே கொடுத்துறதுனால ப்ரைஸ் வந்து இந்த ரெண்டு ப்ராடக்டையும் 27,500க்கு நாம் வந்து ஆஃபர் பண்ணுறோம் சார்.
ம் ஓ, 27,500 கொடுத்தா அந்த ரெண்டு செட்டாக எடுத்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம், ஜென்ரலாக நார்மல் லெட் ஆசிட் பேட்டரியிலேயே பார்த்தீங்கன்னா 24 கம்மி கிடையாது.
ம் ஓகே.
ஒரு 1200 விஏவும் ஒரு 150 ஆம்ஸும் சேர்ந்து.
ஓகே.
இதில் இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ், இவ்வளோ அட்வான்டேஜஸ் எல்லாமே இருந்தும் ப்ரைஸ் வந்து காம்படிட்டிவ் ப்ரைஸ் தான் 27,500 சார்.
ம் ஓ
இது இப்போதைக்கு இந்த ப்ரைஸ் இருக்குது, மேபி வேறலாம் ஏறலாம் தெரியாது.
ஓகே. ஆ
இப்போதைக்கு இந்த ப்ரைஸ் வந்து 27. நம்ம கிட்டத்தட்ட ஜூன் மாதத்தில் இந்த வீடியோ எடுக்கிறோம். நம்ம 2025 ஜூன் மாதத்தில் வீடியோ எடுக்கிறோம்.
ஆமாம்.
ஏன்னா ஏன் இதை வலியுறுத்துறோம் அப்படின்னா, வீடியோ ஒரு 2 வருஷம் பார்த்துட்டு இது 27,500 ரூபாய்க்கே கொடுங்கன்னு கேட்பாங்க இல்லையா?
ஆ ஆ ஆமாம், அப்போ ரேட்டு கேட்பாங்க. ஆமாம்.
அதனால நம்ம ஜூன் மாதம் 2025 இந்த வீடியோ எடுக்கிறோம். நம்ம இப்போதைக்கு இந்த ப்ரைஸ் வந்து அவங்க கம்பெனிக்காரங்க ஆஃபர் பண்ணியிருக்கிறாங்க 27,500 இந்த காம்போ பேக்கோடைய ரேட் சார்.
ம் ஓகே. ப்ரைஸு.
இது நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் நம்ம டெலிவரி கொடுத்துடலாம் சார்.
ஆ
நம்ம இதை டெலிவரி சார்ஜு நம்ம சேர்த்தே கொடுத்துடலாம் சார்.
டெலிவரி சார்ஜ் எவ்வளோ ஆகும்? ஃப்ரீயா?
இதை நம்ம இதை தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம் சார்.
ஆ ஓகே, டெலிவரி சார்ஜே சேர்த்தே கொடுத்துடலாம். ஆ ஃப்ரீ டெலிவரியில் கொடுத்துட்றீங்க.
நாங்கள் ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். சென்னையில் நம்ம ஃப்ரீ டெலிவரி பண்ணி கனெக்ஷன்ஸ், இன்வெர்டர் கனெக்ஷன்ஸ் ரெடியாக இருந்துச்சுன்னா நம்ம எங்கள் டீமை வச்சு நாங்கள் இன்ஸ்டலேஷன்லாம் பண்ணி பக்காவாக கொடுத்துருவோம் சார்.
ஆ ஆ ஆ ம் ஆ சூப்பர் சார்.
நாங்கள்
சார் இப்போ எனக்கு கொஞ்சம் டெமோ பண்ணி காட்ட முடியுமா? எப்படி மாட்டுறது, என்ன மாதிரி டிஸ்பிளே வருதுன்னு கொஞ்சம் காட்ட முடியுமா?
சரிங்க சார். நம்ம எல்லாத்தையும் உங்களை இன்வெர்டர் பேட்டரியை கனெக்ட் பண்ணி அவுட்புட் லோடெலாம் கனெக்ட் பண்ணி நம்ம ஒரு டெமோ பார்த்துடலாம்.
ஆ ஓகே. ஆ
அதோட டிஸ்பிளே, அந்த எல்சிடி டிஸ்பிளே எப்படி ஒர்க் ஆகுது எல்லாத்தையும் நம்ம ஒரு சின்ன டிஸ்பிளே வந்து டெமோ வந்து பார்த்துடலாம் வாங்க சார்.
ஆ ஆ சரி சார், ஓகே. இப்போ என்ன பண்ணியிருக்கீங்க? இப்போ இது வந்து செப்பரேட் செப்பரேட்டாக இருக்கா, கனெக்ட் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, கனெக்ட் பண்ணணும் சார், இனிமேல் தான் கனெக்ட்.
இப்போ இதை தூக்கி காட்டுங்க. கனெக்ட் ஆகலை. இப்போ நம்ம நார்மலாக வந்து கடையில் வாங்கிட்டு வந்தோம்னா இப்படி தான் இருக்கும்.
ஆமாம் சார்.
சுற்றி காட்டுங்க. ஆ, ஓகே ஃபைன். இப்போ இங்கே இதான் பாசிட்டிவ் நெகட்டிவ் டெர்மினல் மாட்டுறது, வேறு ஒன்றும் இது இல்லை.
ஆமாம் சார்.
பின்னாடி எந்த இதுவும் இல்லை, ஓப்பன் டைப் எதுவுமே கிடையாது.
ஓப்பன் இது
ஓகே ரைட், வச்சுருங்க. இப்போ அது வந்து இன்வெர்ட்டரா?
Inverter sir.
Okay, இன்வெர்ட்டரில் என்னென்ன வருது? ஓகே, இன்வெர்ட்டரில் இது நான் ஆஸ் யூஸ்வல் நம்ம வீட்டில் இருக்கிற இன்வெர்ட்டர் மாதிரி தான் வருது.
Plus minus
ஓகே ஓகே ஓகே, மாட்டுங்க பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து பாசிட்டிவ் டெர்மினலில் பாசிட்டிவ் கனெக்ட் பண்ணிடுறீங்க. Okay
negative negative.
Okay okay. ஓ, இது வந்து சேஃப்டி கேப்பு, அதை போட்டு லாக் பண்ணிடணும்.
ஆமாம், அதை போட்டு லாக் பண்ணிட்டோன்னா சேஃப்டியாக.
ஓகே, ஓ சூப்பர் சூப்பர். ஆ ஓகே, இப்போ வந்து டிஸ்பிளே வந்துடுது.
வர மாட்டாங்க.
ஆமாம்,
இப்போ இன்வெர்ட்டரோட இன்புட் எடுத்து அப்படி சொருவ வேண்டியது தான்.
இது இன்புட்டு
ஓஹோ,
இன்வெர்ட்டருக்கு பேக் சைடில் நாங்கள் இப்போ அவுட்புட் கொடுக்குறோம்.
ஆமாம்.
அவுட்புட்டை கொடு ராஜேஷ், கொடுத்தாச்சு.
ஓ
இப்போது மெயின்ஸ் ஆன் பண்ண இல்லை,
இன்வெர்டர் ஆன் பண்ணிடுங்க.
ஆ
இன்புட் ஆன் பண்ண, இன்புட் ஆன் பண்ண, இன்புட் ஆன் பண்ணியாச்சு.
ஓகே.
இப்போ இன்புட்டில் சார்ஜிங் ஆகிட்டு இருக்கு பாருங்கள். சார்ஜிங் மேலே அப்படியே ஃபுல்லாக ஏறுறதெல்லாம் ஏ காமிக்குது பார்த்தீங்களா?
வோல்ட்டு காட்டும்.
ம் ஓகே ஓகே.
சார்ஜிங்கு எல்லாம் அதில் க்ளீனாக வந்து சார்ஜிங் ஏறுறதை ஃபுல்லாக காமிக்கும்.
ம் ஓகே.
எவ்வளோ அவுட்புட்டு அந்த இன்புட்டு வால்டேஜ் வருது அப்படின்றதும், ப்ளஸ் எத்தனை பேட்டரியோடைய அந்த வோல்டேஜ் சார்ஜிங் ஆகுறது அப்படின்றதும் அதில் வந்து டிஸ்பிளே வந்து காமிக்குது.
ம் ம் ஓ ஓ சூப்பர்.
இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நம்ம இந்த டெஸ்டிங் யூனிட்டில் ஒரு 400 வாட்ஸ் பல்பு நம்ம போட்டிருக்கிறோம்.
ம் சரி,
அது எப்படி எரியுதுன்றது மட்டும் பார்க்கலாம் நம்ம. இப்போ அப்படியே மெயின்ஸை ஆஃப் பண்ணுங்க, மெயின்ஸை ஆஃப் பண்ணுங்க, அந்த சார்ஜை போடுங்க, இல்லை லைட் லோடு போடுங்க.
ஓகே சார். ஆ ஓகே. ஓ ஓ
இந்த லோடு தான் இப்போ இந்த லோடு போட்டிருக்கிறோம். இப்போ பாருங்கள், இந்த இன்வெர்ட்டரில் பாருங்கள், இப்போ அந்த வோல்டேஜில் இருந்து அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆ ம்.
அது
ஓ, இப்போ நான் எவ்வளோ லோடு வந்திருக்குன்றது காட்டுதா?
எவ்வளோ அந்த வோல்டேஜ், இப்போ பேட்டரியோடைய வோல்டேஜ் எவ்வளோ இருக்குது.
வோல்டேஜ். ஆ ஆ
இப்போ இதை ஃபுல் சார்ஜ் நாங்கள் பண்ணாததுனால இப்போ 13.1 இருக்குது.
ஓஹோ. ஓகே.
இது கிட்டத்தட்ட டிஸ்சார்ஜ் ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 11.4 வந்து லோ battery சவுண்டு வரும்.
ம் ஓ ஆ ஓ ஓகே ஓகே.
11.4 வரைக்கும். 11.2 வந்து கட் ஆஃப் ஆகும், லோ battery கட் ஆஃப் ஆகிடும் 11.2.
ஆ ஓகே, புரியுது. ஆ ஓஹோ ஓகே.
இப்போ 13.1 இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக யூசேஜ் ஆகிட்டே இருக்கும்.
ஆ
ஆஸ் பர் கம்பெனி நாம்ஸு இது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு 400 வாட்ஸு சைமல்டேனியஸாக யூஸ் பண்ணும்போது 3 to 3.5 hours வரைக்கும் பேக்கப் வந்து இதில் வருதுன்றது கம்பெனியோடைய நாம்ஸ், ஒரு 400 வாட்ஸ் யூஸ் பண்ணும்போது.
ம் ம் ஓகே. ஆ ah ஓ வருது. ஆ ஓ சூப்பர்.
ஸோ அதுதான் நம்ம இந்த வீடியோ ஆல்ரெடி சொன்னோம்.
ஓ ஆ
லெட் ஆசிட் battery 150 ஆம்ஸுக்கு இந்த battery வந்து ஈக்குவல்.
ம் ஓ சூப்பர் சார். ஆ ஓகே சார், இப்போ வந்து அருமையான ஒரு டெக்னாலஜிக்குள்ளே நீங்களும் உள்ளே வந்துட்டீங்க. லெட் ஆசிடுக்கு அடுத்து மாற்று ஒரு இதுக்கு வந்திருக்கீங்க சாதனத்துக்கு. ஸோ மக்களும் வாங்கி பயனடைவாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
Thank you sir.